அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் எதை பத்தி நம்ம பார்த்தோம்னா, நாளை மறுநாள் ஆசுராவுடைய தினமாக இருக்கின்றது. ஆசுராவுடைய தினம் என்றால் என்ன? அதாவது ஃபிரௌன் கடல்ல மூழ்கடிக்கப்பட்ட தினத்தை தான் முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளாக இருக்கின்றது. அந்த தினத்தை என்ன பண்றாங்கன்னா, யகூதிகள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வருடமும் நோன்பு நோற்று அதை சிறப்பாக கொண்டாடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவர்களுக்கு அதாவது யகூதிக்கு மாறாக முஹர்ரம் மாதத்துல பிறை ஒன்பது பத்து இல்லைன்னா பிறை பத்து பதினொன்று என்னன்னா வந்து நோன்பு நோக்கும் முறை என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகிய முறையில கூறியிருக்காங்க. இந்த நோன்பு நோற்பதால என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதருடைய கடந்த கால பாவங்கள்லாம் மன்னிக்கப்படக்கூடியதா இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு சிறப்பா இருக்கு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோற்பதாக இருந்தால் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இந்த ஆசுராவுடைய தினத்தை நோன்பு நோட்டாங்க அதிகமாக. அதே மாதிரி மாதத்துல நோன்பு நோப்ப அந்த ரமலான் மாதத்துடைய விஷயத்தை நோன்பு நோட்டதா சொல்றாங்க. புகாரில வந்து இதற்காக தெளிவான நிறைய அத்தாட்சிகள் ஹதீஸ்கள் வரக்கூடியதா இருக்கு. மேற்கொண்டு பார்த்தோம், இந்த ஆசுராவுடைய தினத்துல நம்மளுடைய விஷயங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்துல வந்து மக்பூல் செய்யப்படக்கூடியதா இருக்கு. எப்படி ஃபிரௌனுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா கடல்ல மூழ்கடித்தானோ அது போல நம்முடைய பாவங்கள் எல்லாம் மூழ்கடிப்பானாக. அதே போல நம்முடைய வாழ்க்கைகளை எதை நோக்கி செல்ல இருக்கின்றோமோ நமக்கு வெற்றியெல்லாம் இந்த பிறை ஒன்பது பத்து இந்த ஆசுராவுடைய தினத்தை வைத்து நமக்கு எல்லாவற்றையும் லேசாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.